Maichennai 360 YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, சென்னையிலே புயலின் காரணத்தால் தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. ஆனால் எவ்வளவு மழை பெய்தாலும் சென்னையிலே மக்கள் எந்த விதமான அந்த மழையால் பாதிப்புகள், வெள்ள பாதிப்பு எதுவும் இல்லாமல் மக்கள் நிம்மதியாக இருக்கிறார்கள். அதற்கு காரணம் இன்றைக்கு தமிழகத்தில் தலைவர் தளபதி அவர்கள் தலைமையிலே நடைபெறுகிற திராவிட மாடல் அரசு. இன்னைக்கு தளபதி வந்து சென்னை முழுவதும், குறிப்பாக மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அன்பு தலைவர் தளபதி அவர்கள் கொளத்தூர் தொகுதி முழுவதாக மக்களை சந்தித்துவிட்டு சென்னை முழுவதும் இன்றைக்கு அவர் ஆய்வு மேற்கொண்டார். மக்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களே, எல்லா பகுதி எப்படி இருக்கிறது என்று. அப்ப பார்க்கும்போது எல்லா மக்கள் மகிழ்ச்சியா இருக்கிறாங்க. பத்திரிகையாளர்கள் வந்து தளபதி இடத்துல பேட்டி கேட்கும் போது தளபதியை பார்த்து பத்திரிகையாளர்கள் கேட்டாங்க, இந்த வெள்ளத்தால் இன்றைக்கு சென்னை மட்டும் இல்லாமல் தமிழகம் முழுவதும் இன்றைக்கு வெள்ளத்தால் மக்கள் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்களா, தவித்துக் கொண்டிருக்கிறார்களா, அதை வந்து நீங்க காப்பாத்திட்டீங்க, மக்கள் தத்தளித்து இருந்தாங்களே அதுல இருந்து காப்பாத்திட்டீங்களா, மக்கள் தவித்துக்கிறாங்களே அதை அதுல இருந்து காப்பாத்துறீங்களான்னு தளபதி அழகா ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொன்னார். என்னன்னா, தமிழக மக்கள் தத்தளிக்கவும் இல்லை, தவிக்கவும் இல்லை, தமிழக மக்கள், சென்னை மக்கள் நிம்மதியாக இருக்கிறார்கள். இங்க அதுதான் முக்கியம். மக்கள் வந்து நிம்மதியா இருக்கிறாங்க. ஏன்னு கேட்டா எவ்வளவு மழை பெஞ்சாலும் அந்த மழை பெஞ்சு நின்ன உடனே அடுத்த நிமிஷம் அந்த தண்ணியெல்லாம் மோட்டரை வச்சு எல்லா தண்ணியும் எடுத்து அங்கருந்து அந்த அந்த ஏரியாவை கிளியர் பண்ற வேலையை இன்னைக்கு மாநகராட்சி இன்னைக்கு சிறப்பாக இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதுல தளபதி அவர்கள் 20 நாட்களாகவே நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்களுக்கு உத்தரவிட்டு, நம்முடைய துணை முதலமைச்சர் நாளைய தமிழகம் மாண்புமிகு துணை முதல்வர் வாலிப கலைஞர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மழை வந்தா நம்ம சென்னை மக்களை பாதுகாக்கணும்னு சொல்லி அதுக்கான மேற்பார்வையிலே மாநகராட்சியினுடைய மேயர் சகோதரி பிரியாராஜன் அவர்கள், சம்பந்தப்பட்ட துறையினுடைய நகராட்சி மாநகராட்சியினுடைய அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் KN Nehru அவர்கள், சென்னையில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் மாண்புமிகு அண்ணன் மா சுப்பிரமணியம் அவர்கள், மாண்புமிகு அண்ணன் சேகர்பாபு அவர்கள், துணை மேயர் அவர்கள், மாநகராட்சி கவுன்சிலர்லாம் அந்த பணியிலே துரிதமாக பணியாற்றிய காரணத்தால் இன்றைக்கு எவ்வளவு மழை வந்தாலும் வெள்ளம் வடிந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு எந்த ஒரு கம்ப்ளைண்ட் ஏதாவது ஒன்று இருக்கா சொல்லுங்க.
இவ்வளவு வெள்ளத்துல மக்கள் பாதிக்கப்பட்டுட்டாங்க, மக்கள் வீடு இல்லாம தத்தளிக்கிறாங்க, உணவு இல்லாம தத்தளிக்கிறாங்க, சென்னை வெள்ளத்துல மிதக்குது அப்படின்னு ஏதாவது கம்ப்ளைண்ட் இருக்குதான்னு கேட்டா போன முறையும் இல்லை. என்ன எப்பொழுது தலைவர் தளபதி தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்றாரோ அந்த நிமிடம் முதல் எப்பொழுது மழை வந்தாலும் சென்னை மாநகரத்தின் மக்கள் இன்றைக்கு நிம்மதியாக இருக்கிறார்கள். மழை வந்து அரை மணி நேரத்துல மழை வந்ததுக்கான அறிகுறியே இல்லை. இதை மக்கள் பத்திரிகையாளர் மத்தியில தெரிவிக்கிறாங்க. தலைவர் தளபதியுடைய கையை பிடிச்சு நல்லா thanks சொன்னாங்க. இது வந்து கலைஞர் டிவியில வந்த செய்தி நான் சொல்லலை, சன் டிவியில வந்த செய்தி நான் சொல்லலை. எல்லா ஊடகமும் அரசை விமர்சிக்கக்கூடிய ஊடகங்கள் கூட இருக்கிறது, அந்த ஊடகத்தையும் சேர்த்து சொல்லுகிறேன். எல்லா ஊடகமும் இன்னைக்கு அரசை பாராட்டு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இன்னைக்கு திண்டிவனம், விழுப்புரம், மரக்காணம், அந்த பாண்டிச்சேரி, கடலூர் அந்த சைட்ல மழை அதிகமா, அங்கதான் அதிகமா மழை பெஞ்சிருக்கு. உடனே அங்க மழை அதிகமா பெஞ்சிருக்குதுன்னு சொன்ன உடனே சென்னையை நான் பாத்துக்கிறேன், நீ போய் அந்த பகுதியில பாருன்னு சொல்லி மாண்புமிகு துணை முதலமைச்சர் வாலிப கலைஞர் நாளைய தமிழக மன்னன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை இன்னைக்கு அந்த பகுதிக்கு முதலமைச்சர் அவர்கள் அனுப்பி வைத்து அங்கே துணை முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு அந்த பகுதிக்கெல்லாம் சென்று அவர் அங்கே மக்களுக்கு எந்த பாதிப்பு இல்லாமல் அங்கே நிவாரணப் பணி ஈடுபடுவதிலே அவர் அங்கே சுறுசுறுப்பாக இன்றைக்கு பணியாற்றி கொண்டிருக்கிறார். எனவே எவ்வளவு மழை பெய்தாலும் தமிழகம் பாதுகாப்பாக இருக்கிறது. பொதுவா மழை பெஞ்சா பாதிக்கப்படுறது எங்கன்னு கேட்டீங்கன்னா சென்னை தான். சென்னை தான் பாதிக்கப்படும். அது ஒண்ணும் செய்ய முடியாது. நான் ஓப்பனா பேசுறேன். ஏன்னா 100 வருஷம் 150 வருஷம் முன்னாடி இங்கிலீஷ்காரன் ஆட்சி செய்யும் போதே எல்லாம் சென்னை பார்த்தீங்கன்னா ரொம்ப குறுகியா இருக்கும், ஒரு கன்ஜஸ்டட் ஒரு கண்டபடி இருக்கும். அதாவது வந்து ரொம்ப குறுகியா இருக்கும். எல்லாம் அந்த காலத்துல அப்படி வீடு கட்டிட்டாங்க, தண்ணி போறதுக்கு இடம் கிடையாது. ஸோ மழை வரும்போது என்ன பண்ணணும்? அந்த தண்ணியை அப்ரூவ் படுத்தணும், மக்களை காப்பாற்றணும். அது அரசனுடைய பணி, மாநகராட்சியுடைய பணி. அந்த வேலையை ஜெயலலிதா ஆட்சியில செய்யல. ஜெயலலிதா ஆட்சியோட எடப்பாடி பழனிசாமி இருக்கும்போது என்ன நடந்துச்சுன்னு தெரியும் உங்களுக்கு. மவுண்ட் ரோட்ல சாந்தி தேட்டர் இருக்குல்ல, மவுண்ட் ரோடு, நான் பல வருடங்கள் அங்கே எம்எல்ஏ தான் 10 வருஷம் இருந்தேன். 10 வருடங்கள் நான் வந்து எம்எல்ஏ தான் இருந்தேன். மவுண்ட் ரோட்ல 7 அடி தண்ணி, ஒரு ஆளே முழுகிடுவோம், அவ்வளவு தண்ணி இருந்துச்சு எடப்பாடி பழனிசாமி. வாய்க்கிலேயே பேசுற அப்படி, வாய்க்கிலேயே பேசுற அப்படி. 1 லிட்டர் பால் 500 ரூபாய் 600 ரூபாய் வித்துச்சு. அடையாறு ஆறு உடைஞ்சி தண்ணி ஊருக்குள்ள நுழைஞ்சு செத்த மீன்கள் குப்பைகள் எப்படி தண்ணியில மிதக்க வருமோ அந்த மாதிரி மிதக்க வந்துச்சு அதிமுக ஆட்சியில. இதெல்லாம் ஏதோ வந்து எதிர்கட்சியை குற்றம் சொல்றோம்னா இல்லை, இதெல்லாம் நடந்த சம்பவங்கள். இதெல்லாம் நடந்த சம்பவங்கள். ஏடிஎம் ஆட்சியில எப்ப வெள்ளம் வந்துச்சுனால மழை வந்தாலும் ஹெலிகாப்டர்ல போய் உணவு கொடுப்பாங்க. நானே பார்த்தேன். ஒரு 4 வருஷத்துக்கு முன்னால் எடப்பாடி பழனிசாமி சிஎம் கோட்டுப்புறம் பகுதியில அங்க இருக்கிற ஹவுசிங் போர்டுல தண்ணி வந்த மக்களும் ஹெலிகாப்டர் வந்து ஹெலிகாப்டர்ல இருந்து நேவி, மிலிட்ரி இவங்கெல்லாம் ஹெலிகாப்டர்ல இருந்து அவங்களுக்கெல்லாம் அந்த பிரெட்டு, பன்னு, பால் பாக்கெட்டு, பழங்கள், பிஸ்கெட்டு, பால் பவுடரு, இந்த விட்டமின் ட்ரிங்க்ஸு, இதெல்லாம் வந்து ORSன்னு சொல்லுவாங்க. விட்டமின் ட்ரிங்க்ஸ் ORS medical ஷாப்ல விற்பாங்க. இதெல்லாம் எடுத்துன்னு வந்து அப்படி போட்டு போனாங்க. ஆனா இன்னைக்கு எவ்வளவு மழை பெஞ்சாலும் மக்கள் சேஃபா இருக்காங்க. அதுல குறிப்பா பிராமணர்கள் வாழக்கூடிய பகுதி நான் பத்திரிகையில டிவியில பார்த்தேன். அவங்க சொல்றாங்க, எப்பவுமே அவங்க சொல்றாங்க, பேஷா இருக்கும், மழை வந்துச்சு, தண்ணி எங்க போச்சுன்னே தெரியல, தண்ணி வத்தி போச்சு. உடனே நாங்க உண்மையிலேயே நாங்க சீஃப் மினிஸ்டர் ஸ்டாலின் சாருக்கு ரொம்ப நன்றி சொல்றோம். இதெல்லாம் தொலைக்காட்சியில நான் சொல்றது கலைஞர் டிவிலயோ சன் டிவிலயோ இல்லை, மற்ற தொலைக்காட்சிகள், ஒரு தொலைக்காட்சி ரெண்டு தொலைக்காட்சி இல்லை, எல்லா தொலைக்காட்சியில. அதுக்கு என்ன காரணம், அரசாங்கம் அந்த அளவுக்கு சிறப்பாக பணியாற்றுது. இன்னைக்கு அங்க இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சட்டமன்ற உறுப்பினர்கள், முக்கியமா கவுன்சிலர்ஸ், அவங்கதான் முக்கியம். ஒரு இளம் வயதிலே ஒரு மேயர் சகோதரி பிரியாராஜன், சுறுசுறுப்புக்கு பேர் போன மாண்புமிகு மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, உள்ளாட்சித்துறையுடைய அமைச்சர், நகர்ப்புறத்துறை அமைச்சர் அண்ணன் KN Nehru, அவர் எப்பவுமே ஃபாஸ்டா இருப்பார், மிலிட்ரி மேன் மாதிரி இருப்பார். அதே மாதிரி அண்ணன் சேகர் பாபு, சேகர் பாபு செயல் பாபுன்னு சொல்லி தலைவர் சொல்வார். இன்னைக்கு எல்லாமே அவ்வளவு ஃபாஸ்டா ஒர்க் பண்ணின்னு இன்னைக்கு சென்னை இன்னைக்கு அந்த அளவுக்கு இந்த அரசாங்கத்துல மக்களை பாதுகாத்து கொண்டிருக்கிறோம். இது உங்களுக்கே தெரியும். ஏன்னா நான் பேசுறது எல்லா சேனல்லையும் வரும். குறிப்பா நம்ம Maichennai 360 சேனல்ல அதிகமா சென்னையில் இருக்கவங்க தான் இருக்கிறீங்க. எந்த மாதிரி கவர்மெண்ட் செயல்படுது பாருங்க. இப்ப நான் கேட்கிற கேள்வி என்னன்னு கேட்டா, அதாவது வந்து இவ்வளோ ஃபாஸ்டா ஒரு சிஎம் செயல்படுறார். இந்த முதலமைச்சரை பார்த்து எடப்பாடி பழனிசாமி பொம்மை முதலமைச்சர் என்றார். எல்லாரும் என்ன சொல்றாங்க, என் குமரா நீ அசிங்கமா பேசுற, கொஞ்சம் அந்த அசிங்கத்தை கொஞ்சம் குறைச்சிக்க, ஏன் கோவப்படுறேன்னு என்ன கேட்பாங்க. எனக்கு ஏன் கோவம் வர்றதுன்னா, ஒருத்தர் வேலை செய்யறவங்களை வந்துட்டு குறை சொல்லக்கூடாது. இதே மதுரை நீதிமன்றம் சொல்லிச்சு, இன்றைக்கு முதலமைச்சர் இந்தியாவிலே தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் போல் உழைக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் யாரும் கிடையாது. அவரை நீங்க பாராட்டலன்னா கூட பரவாயில்ல, அவரை நீங்க குறை சொல்லாதீங்கன்னு சொல்லி நீதிமன்றம் சொல்லுச்சு. ஒரு எதிர்கட்சி தலைவர்னா ஒரு குறை சொல்றது மட்டும் வேலை கிடையாதுங்கய்யா. இதை கரெக்டா பண்ணுங்க, இது இன்னும் கொஞ்சம் வேணா இப்படி பண்ணலாம்னு சொல்லலாம். ஒண்ணுமே பணி நடக்கல, என்ன வேலை நடக்குதுன்னு எடப்பாடி பழனிசாமி, எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி கேட்கிறார். ஆனா தளபதி உண்மையிலே சொல்லிட்டேன், இப்ப சமீப காலமா நான் இதுதான் எதிர்பார்த்தேன் தளபதி கிட்ட. இது பழைய தளபதி திரும்பி வந்துட்டார். அதே மாதிரி இன்னைக்கு நடக்கிற அரசியலுக்கு அவர் அப்படிதான் வந்தாகும். எதிர்கட்சி தலைவர் வந்து எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு. எதிர்கட்சி தலைவர் வந்து குறை சொல்றாரு, அவர் குறை சொல்றாரு அப்படின்னு சொன்னார். ஒரு குற்றச்சாட்டு சொல்றாருன்னு சொன்னாங்க. எதிர்கட்சி தலைவர் உங்களுடைய இந்த வெள்ள நிவாரண பணி பத்தி குற்றச்சாட்டு சொல்றேங்க. நச்சு நச்சார் தலைவர் தளபதி. அவர் எதிர்கட்சி தலைவர் வேற வேலை இல்லை, அவர் குறை சொல்றதா வேலை, அவருடைய குற்றச்சாட்டெல்லாம் நான் மதிக்கிறது இல்லைன்னார். சூப்பர் தலைவா சார். அந்த எதிர்கட்சி தலைவருடைய குற்றச்சாட்டெல்லாம் நானே அவர் என்ன சொல்றாரு நச்சு சொன்னாரு, மதிப்பது இல்லை என்னார். இப்ப டைம் 12:45 மணி. இப்ப நான் உங்கள்கிட்ட நைட்டு 12:45 மணி 9 சேனல்ல பேசிட்டு இருக்கேன். நான் எப்ப நைட்ல தான் பேசுவேன், அப்பதான் ஃப்ரீயா இருக்கும். எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டெல்லாம் நான் வந்து வேற வேலை இல்லை, அவர் குறை சொல்றதா அதை நான் மதிப்பது இல்லைன்னார். இதே மாதிரிதான் அந்த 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 பொட்டி கிழவன் டாக்டர் ராமதாஸ் வந்து அவரு ஒண்ணு சொன்னார்ல, அவருக்கு வேற வேலை வெட்டி இல்லை, அவர் எதனா அவன அறிக்கை அவனா எழுதி கொடுத்து படிப்பாரு, அதுக்கெல்லாம் பதில் சொல்ற அவசியம் இல்லைன்னா பாருங்க. அதுவும் சூப்பர். அது ஒன்றும் பெரிய எதிர்ப்பெல்லாம் இல்லை. அதே மாதிரிதான் இந்த எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி, அது நான் அவருடைய குற்றச்சாட்டெல்லாம் நான் மதிக்கிறதே கிடையாதுன்னாரு பாருங்க. இப்படிதான் அடிச்சு தள்ளிட்டு போயிட்டே இருக்கணும். எவனுக்கு மரியாதை கொடுக்கணுமோ அவனுக்கு தான் மரியாதை கொடுக்கணும். புரியுதா? வெறும் குறை சொல்லின்னு மக்கள்கிட்ட செல்வாக்கு இல்லாத என்ன டம்மி பீஸ் ஆயிட்டு, அதுல இந்த எடப்பாடி பழனிசாமி ஒரு பொறுப்புள்ள எதிர்கட்சி தலைவர். என்ன திமுக அடுத்து இருக்கிற ஒரு கட்சி அதிமுக கட்சி, ஒருவும் குறையவா? நான் சரி ஒண்ணு மட்டும் ஒண்ணு கேக்குறேன். இந்த மேடையில வாய்க்கிலேயே பேசுறீங்கல்ல எல்லாரும், இந்த மேடையில வாய்க்கிலேயே பேசுறீங்கல்ல, ஆளுங்கட்சியை குறை சொல்றது, முதலமைச்சரை குறை சொல்றது, நீ ரொம்ப சிறப்பா செயல்படுற துணை முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் வாலிப கலைஞர் நாளைய தமிழகம் அண்ணன் உதயநிதி ஸ்டாலினை குறை சொல்றது, திமுக அமைச்சர்களை குறை சொல்றது, திராவிட மாடல் அரசையே குறை சொல்லினே ஒரே குறை சொல்லினே இருக்கிறீங்கல்ல. ஃபர்ஸ்ட் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவரு, அடுத்து இந்த கலெக்ஷன் மன்னன் பொட்டிமணி, அந்த அரசியல் எல்கேஜி பாய் அன்புமணி, இந்த சீமான் சாமானு, இந்த அண்ணாமலை தம்பி இன்னைக்கு தான் வந்து இறங்கிக்கிறாரு. நாளை ஒரு போட்ல வருவார். ஏற்கனவே ஒரு போட் ஒன்று ஒரு ஷூட்டிங் ஒன்று ரெடி பண்ணாங்க பாருங்க. நாளைக்கு ஒரு போட்ல வேணா எல்லாம் உட்காந்து வந்து ஷூட்டிங் எடுப்பாரு. இப்ப அண்ணாமலை கூட இன்னைக்கு தான் அந்த தம்பி இன்னைக்கு தான் லண்டன்ல இருந்து வந்துக்கிறாரு. என்ன இப்ப எடப்பாடி, அன்புமணி, ராமதாஸ் பாவம் அது வயசாகி போச்சு, 86 வயசாயிடுச்சு. நம்ம அவரை வந்து நீ வந்து வெள்ள நிவாரண பணி வந்து பாரு, நம்ம அவரை கூப்பிட முடியாது. கூப்பிட்டா அது கூட பெரிய ஒரு கிழவனார் பொட்டி கேட்பாரு. சரி அவரை தூரம் விட்டுரு. இப்ப இவ்வளவு வாய்க்கிலேயே நீங்க வந்து கவர்மெண்ட்டை குறை சொல்றீங்கல்ல. முக்கியமா எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி, அன்புமணி, பொட்டிமணி, சீமான் சாமானு, என்ன இன்னும் யார் யார் இருக்க ஆளுங்கட்சியை வந்து குறை சொல்றீங்க? நீங்க எல்லாம் எங்கப்பா போனீங்க?
எங்க போனீங்க? ஒரு எதிர்கட்சி தலைவர் வந்து வந்து இப்போ ரவுண்ட்ஸ் வரத்த இல்ல, தளபதி வரல. 10 வருஷம் தளபதி ஜெயலலிதா முதலமைச்சர் இருக்கும்போது அந்த அம்மா வெளியே வரல, பாவம். நான் அந்த அம்மா குறை சொல்ல, அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லை, அவங்க வரல, ரைட் ஓகே. அப்போ ஏடிஎம்கே ஆட்சியில உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த வேலுமணியா வரலையே. இன்னைக்கு அண்ணன் KN Nehru, Velumani என்ன போஸ்ட்ல இருந்தாரோ அந்த போஸ்ட்ல இன்னைக்கு அண்ணன் KN Nehru இன்னைக்கு அவர் சென்னையிலே சுத்திட்டு இருக்காரு. அங்க லோக்கல் இருக்கிற அமைச்சர்கள்லாம். இப்ப நீ எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி குறை சொல்றீங்களே, வந்தீங்களா களத்துக்கு? இந்த நான் பேசுறேன், இப்ப நான் பேசிட்டு இருக்கேன் 12:45 1 மணி ஆக போகுது நைட்டு. இது வரைக்கும் நீங்க வந்து மக்களை பார்க்கலையே. உங்க கட்சி அதிமுக திமுக அடுத்துக்கிற கட்சி எல்லா தெரு தெரு அமைப்புக்கு எல்லாம் அதிமுக வரலாம் இல்ல. நான் தான் அடுத்த முதலமைச்சர், நான் தான் ஆட்சி அமைக்க போறேன், சட்டமன்றத்துல முறை நானே இருக்கிறேன். அப்ப நீ சட்டமன்றத்தை நானே இருக்கும் போது எடப்பாடி பேசுற அப்படி, அடுத்த தேர்தலில் நாங்க அங்க போயிடுவோம், நீங்க இங்க வந்துருவோம். அதாவது எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆயிடுவாரா, நம்ம எதிர்கட்சி ஆயிடுவோம். நான் 1000 முறை 100 முறை சொல்றேன், 2026 தேர்தலில் திமுக கூட்டணி தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கும். தளபதி தான் முதலமைச்சர், திமுக அமைச்சரவை, துணை முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். இதுதான் இப்ப இருக்கிற எங்க கூட்டணி அப்படியே இருக்கும். எல்லாரும் எம்எல்ஏ எல்லாம் உள்ள வருவாங்க. எதிர்கட்சியா வரத்துக்காவது ட்ரை பண்ணுங்க மிஸ்டர் எடப்பாடி பழனிசாமி. இவங்களெல்லாம் விடு, பாமக, சீமானு, சாமானு, bjp அதுங்கெல்லாம் டுபாகோர், அதுங்கெல்லாம் தள்ளு கட்சிங்க. அதிமுக எதிர்கட்சியா வரணும்னு நான் விரும்புறேன். அது எடப்பாடி பழனிசாமியா யாரோ, எடப்பாடி பழனிசாமி விட்டோம், அதையும் தவற விட்டுறாதீங்க. நாங்களே ஆளுங்கட்சி, நாங்களே எதிர்கட்சி என்ற அந்தஸ்துக்கு 96 ஆட்சி பாரு. அப்ப நம்ம கூட இந்த தமாகாவை தலைவர் வந்து நீங்க எதிர்கட்சியா செயல்படுமானார். இன்னைக்கு ஆந்திரால சந்திரபாபு நாயுடு வேற, அங்க எதிர்கட்சியே கிடையாது, ஆளுங்கட்சி மட்டும்தான். ஏன்னா பவன் கல்யாண் வந்து அங்க டெப்டி சிஎம் ஆயிடுச்சு, அவங்க கட்சியில 2-3 பேர் மந்திரி ஆயிட்டாங்க. ஸோ அங்க ஆந்திரால அப்போசிஷன் பார்ட்டியே கிடையாது, தெரியும்ல? ஆந்திரால அப்போசிஷன் பார்ட்டி கிடையாது. ஆந்திரால only ruling party, that's all. That is Chandrababu Naidu. There is no opposition party in Andhra. Ruling party also Telugu Desam, opposition party also Telugu Desam. I think same thing is going to happen in Tamil Nadu also in coming 2026 election. இது மக்கள் யோசிக்கணுங்க, இதெல்லாம் மக்கள் யோசிக்கணும். களத்துல யார் இருக்காங்க, யார் உழைக்கிறாங்க, யார் மக்களுக்காக பாடுபடுறாங்க. முதலமைச்சர் தளபதி மாதிரி ஒரு முதலமைச்சர் இன்னைக்கு இந்தியாவிலே கிடையாது. ஒரு எஃபிஷியன்டான ஒரு துணை முதலமைச்சர் யாருன்னு கேட்டா அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். இந்த ஆந்திரால ஒரு பவன் கல்யாண ஒரு துணை முதலமைச்சர் ஒரு ஆள் இருக்கான், சாதி சண்டை விடுறான், மத கலவரம் பண்றான். அவன் தான் கிளப்பி விட்டான். திருப்பதி லட்டுல மாட்டு கொழுப்புக்குதுன்னு அவன் தான் கிளப்பி விட்டான். அங்க ஜாதி சண்டை விட்டுன்னு மத சண்டை விட்டுன்னு சாமியார் மாதிரி காவி துணி கட்டினா அது அவங்க இஷ்டம் என்ன துணி போடுறாங்களோ. அங்க எந்த வேலையும் பார்க்காம ஜாதி சண்டை போட்டுன்னு மதக்கலவரம் பண்ணிட்டு இருக்கான். துணை முதலமைச்சர்னு இன்னைக்கு பல ஸ்டேட்ல இருக்கிறாங்க, யாருன்னா வெளியே தெரியுறாங்களா? ஆனா இன்னைக்கு இந்தியாவிலே வெளியே தெரிகிற ஒரே ஒரு துணை முதலமைச்சர் யாருன்னு கேட்டா வாலிப கலைஞர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின். அவர் எங்க தலைவருடைய புள்ள பர்சனலா எனக்கு ரொம்ப வேண்டிப்படுறதாக நான் சொல்ல வரல. இந்த நாட்டுக்கு ஒரு நல்ல தலைவனை கட்சி கொடுத்துருக்கு. தலைவர் தளபதி தன் மகனை இந்த நாட்டுக்கு தத்து கொடுத்திருக்கிறார். தலைவர் தளபதி இந்த நாட்டுக்கு தன் மகனை தத்து கொடுத்திருக்கார். களத்துல இருந்தார் போயிட்டு. இன்னைக்கு திண்டிவனம், விழுப்புரம், கடலூர் பகுதி, மரக்காணம் பகுதி. ஆமா பேசுனே இந்த இவரை மந்துட்டனே, தமிழக வெற்றி கழகம் நடிகர் விஜய் எங்க அவரு காணும் களத்துல? இன்னும் நான் வந்து என்னவோ அதை பண்ணுவேன், இதை பண்ணுவேன், இந்த மாற்றத்தை கொண்டு வருவேன் என்னென்னவோ பேசினேன். அப்படியே மாநாட்டுல எங்க ஆளு காணுமே, ஏன் வந்தா கூட்டம் சேர்ந்துருமா? இப்பதானே களத்துக்கு வரணும். இந்த நிமிஷம் வரைக்கும் இல்லப்பா. நான் தெரியும் சொல்றேன். இப்ப நான் பேசும்போது நைட்டு 1 மணி ஆயிடுச்சு. இப்போ இதெல்லாம் மக்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். யார் மக்களுக்காக பணியாற்றுறவங்க, யார் வெறும் வாயில வடை சொல்றவங்கன்றதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும். என்ன சொல்றது, இது வரைக்கும் நடிகர் விஜய் இல்ல, எடப்பாடி பழனிசாமி இல்ல, என்ன அன்புமணி பொட்டிமணி இல்ல, முக்கியமா அந்த சீமான் சாமான், அந்த சீமான் இதெல்லாம் எதுக்குமே வரதில்லை, தெரியல உங்களுக்கு. அவன் மேடை ஏறி வாய்க்கிலேயே பேசுவான், bjp கார்ட்ட துட்டு வாங்கிக்கின்னு, அவ்வளவுதான். சோ என்னைக்கும் மக்களோட மக்களா இருக்கிறது யாருன்னா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். எடப்பாடி பழனிசாமியா இல்லையே, ஜெயக்குமாரே பரவாயில்லையே, மைண்ட் ரோடு ஜெயக்குமார் இன்னைக்கு அந்த பட்டினப்பாக்கம் பீச்சில் பார்த்தேன், ஒரு 100 பொம்பளைங்க இருக்கிறாங்க. அவர் உத்தரகுமாரன் இல்ல, நான் இருக்கிறேன் கவலைப்படாதீங்க, ஏதோ ஒண்ணு ஏதோ ஒண்ணு அந்த அவர் ஆறுதல் சொல்லணும் இருந்தார் ஜெயக்குமார். பட்டினப்பாக்கத்துல ஒரு பொம்பளைங்க மட்டும் தான் இருந்தாங்க. ஏதோ ஒண்ணு, அதாவது அந்த ஆள் வந்தாரு. நம்ம ஏன் சும்மா குறைய சொல்லணும்? நம்ம எடப்பாடி பழனிசாமி நம்ம தலைவர் தளபதி, நாளைய தமிழக மாண்புமிகு அண்ணன் உதயநிதியினுடைய தொண்டை. அதனால நான் பார்த்தேன் பட்டினப்பாக்கம் பீச்சில் அங்க இருக்கிற தாய்மார்கள்ட்ட பேசியிருந்தா அப்படி அவரு, அவங்க கட்சிக்காரோ பொதுமக்கள் யாரோ அந்த அந்த பீச்சில் நின்றுட்டு அப்படியே அந்த புயல் பீச் காத்து வாங்கிக்கின்னு மக்களுக்கெல்லாம் மக்கள்கிட்ட ஏதோ பேசியிருந்தார். அது கூட காணுமே எடப்பாடி பழனிசாமி. குறை மட்டும் சொல்றேன், நாளைக்கு ஒருவரோ ஒருவேளை எங்கள் ஆட்சி இருந்தா நாங்க அதை பண்ணியிருப்போம் இதை பண்ணியிருப்போம், இவங்க என்ன பண்ணாங்க ஏது பண்ணாங்கன்னு மனசாட்சி தொட்டு சொல்லுங்க. இந்த மாதிரி ஒரு முதலமைச்சர் தமிழ்நாடு பார்த்துக்குதாங்க. கலைஞருக்கு அடுத்து இந்த மாதிரி ஒரு முதலமைச்சர் எந்த மாநிலத்தையும் முதலமைச்சருங்க வெள்ளம் வந்தாலும் இப்படி எல்லாம் வர மாட்டாங்க. அதிகாரி அனுப்புவாங்க, மிஞ்சி போனா அமைச்சர்களே வர மாட்டாங்க, எம்எல்ஏக்களே வர மாட்டாங்க. உங்களுக்கு ஆந்திரா பாலிடிக்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு ஆந்திரா பாலிடிக்ஸ், கர்நாடகா பாலிடிக்ஸ். ஏன்னா நான் ஆந்திரா அரசியலிலும் நான் நெருக்கமானவன், கர்நாடகா அரசியல் நெருக்கமான, இந்த மாதிரிலாம் அங்க எதுவுமே கிடையாது. தமிழ்நாட்டிலேயே திமுக தான், அதிமுக ஆட்சியில் அதெல்லாம் எதுவும் கிடையாது. ஏன்னா மக்கள், நான் பேசுறத மக்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கு தெரியும். தளபதி மட்டும்தான், அவர் தான் களத்துக்கு வரவர். சோ எடப்பாடி ஆள் இல்ல, அன்புமணி பொட்டிமணி ஆள் இல்ல, இந்த அண்ணாமலை நீ தான் தம்பி வந்துடு அப்படி நாளைக்கு எதனா ஒரு போட்ல வருவா. அப்படி எந்த இடம் இருக்கு சேஃபா இருக்குமோ அதுல போட்ல வந்து ஒரு போட்டோ ஷூட் ஒன்று, கேமரா ஷூட் ஒன்று, வீடியோ ஷூட் ஒன்று எடுப்பாரு. என்ன அவன் சீமான் சாமான் ஆள் இல்லை. ஸோ யாரெல்லாம் திராவிட முன்னேற்ற கழக அரசை குறை சொல்றாங்களோ களத்துல யாரும் இல்லை. வாழ்வோ சாவோ திமுக மட்டும்தான். இதை நீங்க புரிஞ்சுக்கணும். எனவே இந்த வெள்ளத்தில் எவ்வளவு மக்கள் பாதிக்கப்பட்டாலும், யாரும் பாதிக்கப்படல, எவ்வளவு மழை வந்தாலும் களத்திலே தளபதி இருப்பார். களத்திலே வாலிப கலைஞர் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் இருப்பார். அவரோடு அமைச்சர்கள் மாண்புமிகு அண்ணன் KN Nehru, மாண்புமிகு அண்ணன் மா சுப்பிரமணியம், மற்றும் அங்க இருக்கக்கூடிய மேயர் சகோதரி பிரியாராஜன், அங்க இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள், மாநகராட்சி மன்ற உறுப்பினர்கள், கழக தோழர்கள் எல்லாரும் இருப்பாங்க. இதை எதிர்க்க நான் நாளைக்கு எடப்பாடி வருவார், வந்தா வருவார், எல்லாம் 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 முடிஞ்ச பிறகு வந்து குறை சொல்லிட்டு போவார். அதான் நான் உண்மையே சொல்றேன், தளபதி வந்து இப்போ பண்ற அரசியல் தளபதி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. இப்போ பண்ற அரசியல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. என்ன அவர் அன்புமணி சொன்னாரு, இந்தியாவிலேயே மூத்த தலைவர், சாரி மூத்த தலைவர் டாக்டர் ராமதாஸ் நுடைய அறிக்கைக்கு சொன்னார் பார், அவரு தான் வேற வேலை வெட்டி இல்லை, அவர் அறிக்கை கொடுத்தா அதெல்லாம் நான் பதில் சொல்ல மாட்டேன். அதே மாதிரி எடப்பாடி சொன்னார் பாரு, இது ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. குறை சொல்றது விட்டா வேற வேலையே இல்லை, அதனால அவருடைய குற்றச்சாட்டை நான் மதிப்பதில்லை என்றார் பாரு. இதுதான் தலைவா அரசியல், இதுதான் தலைவா, இப்பதான் தலைவா, இப்படிதான் தலைவா தமிழ்நாட்டுல. நீங்க வந்து இயேசு, புத்தர், காந்தி வழியெல்லாம் நீங்க அரசியல் எல்லாம் பண்ணலாம் வேஸ்ட் தலைவரே. அதான் விட்டு தலைவர், மக்கள் நம்ம பக்கம் இருக்கிறாங்க தலைவரே. இவங்க பக்கம்லாம் யார் பக்கம் இல்ல, இவங்க பக்கம் யார் பக்கம் இல்ல. நீங்க வந்துட்டு எல்லாரும் அனுசரிச்சுன்னு அரசியல் பண்ணலாம், ஒரு சமத்துவமா அரசியல் பண்ணலாம், காந்தி புத்தர் வழியில அரசியல் பண்ணலாம்னா இவங்க அதுக்கெல்லாம் இவங்க சரிப்பட்டு வர மாட்டாங்க. அவங்க ஒரு படத்துல வடிவேலு இவன் இதுக்கு சரிப்பட்டு வர மாட்டான், இவன் இதுக்கு சரிப்பட்டு வர மாட்டான்ற மாதிரி நீ உங்களுடைய அந்த அமைதியான அரசியல்லாம் இவங்க இதுக்கெல்லாம் இவங்கள்ட்ட சரிப்பட்டு இப்ப சொல்றீங்க பாருங்க. என்ன சொல்றது, அந்த கிழவனார் என்ன ராமதாசனுடைய அறிக்கைக்கு அந்த ஆளுக்கு வேலை வெட்டி இல்லை, அவரை நீங்க அந்த ஆளுன்னு சொல்ல அவருக்கு வேலை வெட்டி இல்லை சொன்னீங்க இல்ல, அதெல்லாம் நான் அதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல மாட்டேன். எடப்பாடி கட்சிங்க பாருங்க, ஒரே அடி. அவர் குறை சொல்றது விட்டா வேற வேலை கிடையாது, அவரு குறை சொல்ற அவருடைய குற்றச்சாட்டை நான் மதிப்பது இல்லைன்னு இப்படியே அரசியல் பண்ணி தலைவா. இன்னும் 25 வருஷம் தமிழ்நாட்டுல திமுக தான் ஆட்சி. எனவே சென்னை மக்கள் நிம்மதியாக இருக்கிறார்கள். எவ்வளவு மழை வந்தாலும் அப்படியே வங்க கடலே மழைய பெஞ்சு சென்னையில கடலே வந்து நின்னா கூட ஒரு மணி நேரத்தை தளபதி கிளியர் பண்ணுவார். இதுதான் திராவிட மாடல் அரசு. நாளை இன்னொரு பதிவிலே சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். gudiyattam kumaran.
என்ன கொள்கை? தொலைநோக்கு பார்வை, தொலைநோக்கு பார்வைன்னா இதை தான் பண்ண போறேன்னு சொன்னாதானே. என்னவோ பெண்களை இவர் தான் முத முதல்ல அறிமுகப்படுத்துன மாதிரி பேசுகிறாரு. பெரியாரை வந்து முன்னெடுத்து பேசுனதால வந்து இப்போ என்ன சொல்கிறது, பூச்சாண்டி வேற மாறு இடத்துல வரான்ற மாதிரி தான் இருக்குது நம்மளை பொறுத்த வரைக்கும் அது. பட் பொறுத்திருந்து பார்க்கும்பொழுது தான் இவருடைய.